ஹாய், ஹலோ, வணக்கம். நம்மளோட Dreamy life சேனலுக்கு எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி வந்து தடியங்காய் பச்சடி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் எப்படி வைப்பேன் அப்படின்னா, ஒரு சில ட்ரிக்ஸ் இதில் இருக்குது, நான் அதை சொல்கிறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தடியங்காய் இல்லைன்னா வெள்ளரிக்காய் பச்சடி ரெண்டுமே இதே ப்ராசஸில் தான் நான் வைப்பேன். இப்போ தடியங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதித்து வரும்போது இந்த தடியங்காய் போட்டு கொஞ்சம் உப்பும் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். உப்பு வேணால் ஃபஸ்ட்டே போட்டுக்கலாம், இல்லைன்னா தடியங்காய் வெந்து கொதிக்கிற அந்த டைமில் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேங்காய், அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு, அப்புறம் ஜீரகம், இதெல்லாம் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதை அரைச்சதை எடுத்து அந்த தயிர் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தே மஞ்சள் பொடி போடணுன்னா போடலாம், ஆனால் கலர் சேஞ்ச் ஆகும். ஒயிட்டாக தான் பச்சடி வேணும் அப்படின்னா மஞ்சள் பொடி யூஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன மசாலாயை அரைச்சிருங்க. அரைச்சி தயிரோடு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வேக வச்ச தடியங்காய் இருக்குல்ல, அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஹீட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, இதுவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தயிரும் அந்த அரைப்பு, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. அதில் கொட்டி அதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சதை அப்படியே எடுத்து கொட்டினா மட்டும் போதும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு லோ ஃப்ளேமில் வைக்கணும். ட்ரிக் என்னென்னா, எல்லோரும் அவசரப்பட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருவாங்க, தயிர் பச்சடி பிரிஞ்சிரும். அப்படி பிரியாமல் இருக்கணும்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த வேக வச்சோம் இல்லையா தடியங்காவை எடுத்து இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பிரியக்கூடாது. பிரிஞ்சுன்னா தயிர் பச்சடி வராதுங்க. பிரியாமல் இருக்கணும்னா லோ ஃப்ளேம் தான். நம்ம பொறுமையாக இருந்து இதை வைக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.